பாத்தியாக்குள்ள பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வந்து எதுக்குள்ள இருக்கு தெரியுமா? பிஸ்மில்லாவுல பே இருக்குல்ல, முதல்ல பே, அந்த பேக்குள்ள பிஸ்மில்லா நுழைஞ்சிருக்கான். அது பேயே புள்ளிக்குள்ள தான் இருக்கான். அந்த பேக்கு கீழே ஒரு புள்ளி இருக்குங்க, இதுக்கு ஒரு புள்ளி, அந்த புள்ளிக்குள்ள பே இருக்கான். என்ன செய்யணும்? புள்ளி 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 எதுக்குள்ள இருக்குன்னு கேட்டா புள்ளி ராஜாக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்க.
எல்லாமே இந்த குர்ஆனிலே இருக்கிறது அப்படின்னு. இதுல எந்த மாற்றம் கிடையாது. ஒரு ஆள் சொன்னாரு, நான் அமெரிக்கா போறேன். ஏன்பா அமெரிக்கா போறேன், எல்லாம் தான் குர்ஆன்ல இருக்கேன், நீ குர்ஆனுக்குள்ள போ அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு ஆள் நான் சயின்ஸ் படிக்க போறேன், அதுக்கு தான் வேணுங்கிறான். ஏன் அங்கே போறேன்? குர்ஆன்ல சயின்ஸ் இருக்கு படின்னு பள்ளிக்கூடத்துக்கு போ போறவங்களே நிப்பாட்ட முடியுமா? காலேஜ் போகிறவங்களே நிப்பாட்ட முடியுமா? எல்லாம் குர்ஆன்ல இருக்குது. ஏன் அப்போ காலேஜுக்கு போகணும், ஏன் ஸ்கூலுக்கு போகணும்? ஏன்னா எல்லா காலேஜையும் இழுத்து மூடணும்.
இருக்கு அவர் எடுத்து வச்சார், நம்ம நம்ம தரப்புல எடுத்து வச்சோம். சூரத் பாத்தியாக்குள்ள பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கான். ரைட்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வந்து எதுக்குள்ள இருக்கு தெரியுமா? பிஸ்மில்லாவுல பே இருக்குல்ல, முதல்ல பே, அந்த பேக்குள்ள பிஸ்மில்லா நுழைஞ்சிருக்கான். அது பிஸ்மில்லா சொல்றப்பெல்லாம் பே, ஒரு டீ சாப்பிடுறது பே பே, ஒரு ரெண்டு பிஸ்மில்லா பே, பிஸ்மில்லா உள்ள இருக்குல்ல, அது ஏன் நீங்க பாக்குறீங்க? பேய புள்ளிக்குள்ள தான் இருக்கான். அந்த பேக்கு கீழே ஒரு புள்ளி இருக்குல்லங்க, இப்படி போட்டு புள்ளி, அந்த புள்ளிக்குள்ள பே இருக்கான். என்ன செய்யணும்? புள்ளி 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 எதுக்குள்ள இருக்குன்னு கேளா, புள்ளி ராஜாக்குள்ள இருக்குன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. சிரிக்க கூடாது, சொல்லாலும் சொல்லுவாங்க, இருக்கலாம், சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல.
சிரிக்க கூடாதுன்னு முதல்ல சொல்லியிருக்கிறோம். சிரிப்பு வந்துச்சுன்னா வெளியே போய் சிரிச்சுங்க, சிரிக்க கூடாது.
விளங்குதா உங்களுக்கு? சிரிக்காதீங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்படி எல்லாம் இது ஒரு மதுஹப்ல எழுதிக்கிட்டு இஸ்லாமிய சட்டம்னு சொல்றாங்களே, அதுக்கு சொல்றேன் நானு. நான் ஏன் இதை சொல்றேன்? சிரிக்கிறதுக்காக சொல்லல. ஏன்னா மதுஹப் சட்டம் எழுதி வச்சிருக்கிறாங்க. மதுஹப் சட்டம்னா மக்கள் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சட்டத்துல போய் இஸ்லாமிய சட்டம் நம்ம மக்கள் செய்றீங்க. புள்ளிக்குள்ள பே, புள்ளிக்குள்ள வந்து பே நுழைஞ்சிட்டு இருக்குங்கிறீங்க, புள்ளிக்குள்ள மொத்த குர்ஆன் இருக்குங்கிறீங்க, உலகமே புள்ளிக்குள்ளங்கிறீங்க. புள்ளி எதுக்குள்ள இருக்கு? என்ன என்ன எழுத்துங்கிற? இது இஸ்லாமிய சட்டமா? இது குர்ஆன்ல எங்க வசனம் இருக்கா? அல்லாஹ் சொல்லிருக்கானா இந்த குர்ஆனை புள்ளிக்குள்ள நுழைச்சிருக்கேன்னு சொல்லிருக்கானா? அல்லாஹ் அதை காட்டு வரணும். நீங்க மதுஹப் சட்டத்துல இந்த பார் புள்ளிக்குள்ள இருக்கு குர்ஆன், இந்த மதுஹப் குர்ஆன்ல இப்படி ஆதாரம் இருக்கு, ஹதீஸ்ல இப்படி ஆதாரம் இருக்கு, அதை காட்டணுமே ஒழிய மற்ற வளைச்சு திசை திருப்பி சப்பக்கட்டெல்லாம் கட்டக்கூடாது. புள்ளிக்குள் குர்ஆன் இருக்கிறது என்பதை குர்ஆனிலிருந்து காட்டு. புள்ளிக்குள்ள குர்ஆன் இருக்குது என்பதை ஹதீஸ்ல இருந்து காட்டணும். அதை காட்டாம நீ எதை சொன்னாலும் சப்பக்கட்டு தான் நீங்க சொல்லலாம்.
அன்பு தோழர்களே, என்னமோ எல்லாம் குர்ஆன்ல இருக்குதான், அப்புறம் பிஸ்மில்லா ஃபாத்தியாவான், அப்புறம் பிஸ்மில்லாவான், அப்புறம் பேயா, அப்புறம் புள்ளியா, எல்லாம் அந்த புள்ளிக்குள்ள இருக்குதா காமிக்க முடியுமா அப்படி கேள்வி கேட்டிருக்காங்களே. இப்ப நான் அதே அவங்க கேள்வி அதே பாணியில் நான் கேள்வி வைக்கிறேன். என்னன்னு கேட்டா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாமா, ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷையின் அப்படின்ட்டான்.
எல்லாமே இந்த குர்ஆனிலே இருக்கிறது அப்படின்னு. இதுல எந்த மாற்றம் கிடையாது. ஒரு ஆள் சொல்றாரு, நான் அமெரிக்கா போறேன். ஏப்பா அமெரிக்கா போறேன், எல்லாம் தான் குர்ஆன்ல இருக்க, நீ குர்ஆனுக்குள்ள போ அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு ஆள் நான் லண்டனுக்கு போறேங்கிறாரு. ஏப்பா லண்டனுக்கு போற, எல்லாம் குர்ஆன்ல இருக்குது, நீ குர்ஆனுக்குள்ள போ அப்படின்னு சொல்ல முடியுமா? யார் எங்க போனா எல்லாம் குர்ஆன் சொல்ல முடியுமா? அது இடம் அல்ல, இடம் சம்பந்தப்பட்டம் அல்ல, விவரம் சம்பந்தப்பட்டதுதான் அப்படின்னு நீங்க சொன்னீங்களாக. ஒரு ஆள் நான் சயின்ஸ் படிக்க போறேன், அந்த கிதாப் வேணுங்கிறான். ஏன் அங்க போற, குர்ஆன்ல சயின்ஸ் இருக்கு படின்னு பள்ளிக்கூடத்துக்கு போ போறவங்களே நிப்பாட்ட முடியுமா? காலேஜ் போறவங்களே நிப்பாட்ட முடியுமா? எல்லாம் குர்ஆன்ல இருக்குது. ஏன் அப்ப காலேஜுக்கு போகணும், ஏன் ஸ்கூலுக்கு போகணும்? எல்லாம் குர்ஆன்ல இருக்கு. மேற்று சம்பந்தப்பட்டது மட்டும்தான் சொன்னா இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அப்படி இருக்கும் சொன்னா எல்லா காலேஜையும் இழுத்து மூடணும், நீங்க நடத்துகிற ஸ்கூல் எல்லாம் இழுத்து மூடணும். குர்ஆனை மட்டும் தான். ஏன் எல்லாம் தான் இருக்குன்னு நல்லா சொல்லிட்டான். கணக்கு இருக்குது, சயின்ஸ் இருக்கு, வரலாறு இருக்குது, நீங்க எந்த ஸ்கூல் நடத்தக்கூடாது. அதே இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அடுத்து ஒரு புள்ளிகள் இருக்குங்கிறது அவங்க உங்க நிலைப்பாட்டு அடிப்படையிலங்க இருக்கும், நமக்கு தெரியாமல் இருக்கும். அதெல்லாம் அந்த காலத்து மக்கள்கிட்ட வேண்டாம் குழப்பி இருக்கலாம். இந்த காலத்துல எல்லாம் தெளிவா இருக்கு. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு புள்ளிகளை எல்லாரும் காட்ட முடியுமா இருக்காண்டாங்கல்ல? இப்ப நான் கேள்வி கேட்கிறேன். இந்த இருக்கு சிடி, இதுல ஆயிரம் கிதாபு இருக்கு. இந்த அவர்கிட்ட கொடுக்குறேன், ஆயிரம் கிதாபு காட்டணும். இருக்குது ஆயிரம் கிதாபு இது காட்டணும். நான் கம்ப்யூட்டர் போட்டு காமிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. கம்ப்யூட்டர் போட்டு பாக்குறதா இருந்தா வலிமார்கள் எல்லாம் இறைவன் கொடுத்த அந்த ஹிக்மத் ஞானத்தையும் விழாத்தையும் வச்சு கொண்டு படுவாங்க. ஏன்னா அது மிகப்பெரிய கம்ப்யூட்டர். இது இப்ப நீங்க சொல்லணும். இதுக்கு நீங்க இதுக்கு இருக்கிற கம்ப்யூட்டர் போடாம, ஆனா ஆயிரம் இருக்குது காட்டிட்டா நீங்க கேட்டீங்களா புள்ளிகள் எல்லாம் இருக்காண்டு, நாங்க காட்டுறோம். இது காட்ட தயாரான்னு நீங்க சொல்லணும்.
என்னன்னு கேட்டா இப்ப பேயில இருக்குன்னு ஒரு ஆதாரம் வச்சாரு. ஒண்ணும் இல்லாததுக்கு பேசி நேத்து உள்ளதுக்கு பதில் சொன்னாளுக்கு அதுக்கு ஆதாரம் காட்டல இல்ல. புள்ளியில எல்லாம் இருக்குண்டார்ல, அது காட்டுறாரு. சீடியில எல்லாம் இருக்குது, ஆயிரம் கிதாப் இருக்குது, காட்ட இயலுமாண்டாரு. அதை காட்ட வேண்டிய விதத்தில் காட்டலாம், கம்ப்யூட்டர்ல போட்டு காட்டலாம், அதெல்லாம் காட்ட முடியும். இந்த புள்ளியில இருக்கிற எதுல போட்டு காட்ட போறீங்க? புள்ளியில எல்லாம் இருக்குங்கிறதுல அதுல ஆயிரம் கிதாப் இருக்கிறது என்பது ஆயிரம் இல்ல, நீங்க அடிக்க வச்சுக்கிற அவ்வளவு கிதாப் இதுல இருக்கு, அதுக்கு மேலே இருக்கு. எப்படின்னு கேட்டா காட்டுவேன், எடுத்து காட்டுவேன். அதே மாதிரி புள்ளியில இருக்கிறத எடுத்து எனக்கு காட்டணும். நான் கம்ப்யூட்டர்ல போட்டு கேட்கிற மாதிரி இந்த புள்ளியை போட்டு பார்க்கிற கம்ப்யூட்டர் எது, எதுல போட்டு காட்டி அந்த புள்ளியில அம்புட்டு இருக்குதுன்னு காட்ட போறீங்க? காட்டவே இயலாது, அது குளறல்.
அன்பு நண்பர்களே, விவாதத்துல விவாத ஒப்பந்தத்துல ஒரு சப்ஜெக்ட் வைக்கப்பட்டா அதற்கு தீர்வு கண்ட பிறகுதான் அடுத்தது போகணும்னு இருக்குது. முதன் முதல்ல அவங்க வச்சது என்ன அப்படின்னா, எல்லா வேதங்களும் ஒரு புள்ளிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை ஃபர்ஸ்ட் வச்சாங்க. அதுக்கு நம்ம பதில் சொன்னோம். அப்புறம் அவங்க ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, இப்ப பதில் சொல்ல போறோம். அந்த விஷயமே இன்னும் முடியல. ஒப்பந்தத்துல வேண்டாம், அந்த ஒப்பந்தத்தை படிச்சு காமிக்கிறீங்களா? சரி சரி, அதுக்கு அடுத்து ஒப்பந்தத்தை மீறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லுவோம், அது நான் பின்னால சொல்றேன். இப்போ அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுறேன். இப்போ அவங்க கேட்டாங்கல்ல, இதுக்கு இதுல உள்ளது எல்லாமே எல்லா இதுவும் இருக்கு, காமி பேண்டு இப்போ இதுல எல்லாம் இருக்குன்னா இங்க பைஹக்கு இருக்குது, இதை கொடுத்து பையக்கு தாங்கன்னு தர முடியுமா? காட்ட தானே முடியும். இங்க புகாரி இருக்குது, அதுல இதை கொடுத்துட்டு புகாரி தாங்க, இதுல எடுத்தாங்கன்னா எடுத்து தருவாங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல உள்ள விஷயம் இருக்குன்னு அர்த்தம். சரி, இது இது எல்லா நாளும் முடியுமா? காட்ட முடியுங்கிறாங்க, எல்லா நாளும் முடியுமா? சரி, இதுல லேப்டாப்ல போட்டு பார்க்கிற ஒரு வசதி, ஒரு விஞ்ஞானம் இல்லை, அவனுக்கு ஒரு திறமை இல்லை, அந்த ஞானம் இல்லை வச்சிருங்க. அவன்கிட்ட போய் இது கொடுத்து ஆயிரம் கிதாப் இருக்கு காட்டுனா காட்ட முடியுமா? இதெல்லாம் நபர்களை பொறுத்தது. இந்த போட்டு பார்க்கிற வசதி அறிவு யாற்றுக்கோ அவரால் தான் முடியும். அந்த மாதிரி தான் ஒரு இதுக்குள்ள எப்படி ஆயிரம் கிதாபையும் பார்த்துடுறோமோ, இது உங்களால முடியும் சொன்னா ஒரு புள்ளிகளை ஏன் பார்க்க முடியாது? எல்லா நாளையும் முடியாதுல்ல இது. அந்த மாதிரி அதுவும் எல்லா நாளையும் முடியாது. ஒரு சில நாள் இது முடியுதுல, அந்த மாதிரி அதுவும் முடியும். சரி, இப்ப இதையே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு மனிதன்ட்ட போய் இதுக்குள்ள ஆயிரம் கிதாப் இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் நம்புவானா? ஏன் அவனுக்கு ஞானம் இல்லை? இப்ப அந்த வசதி வந்ததுனால பிறகு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போல ஒரு புள்ளிக்குள்ள இருக்கிற ஞானம் இருக்கிறதுங்கிற அந்த அறிவு வருகின்ற போது அதை ஒப்புக்கொள்வாங்க. அந்த அறிவு இல்லைன்னா மறுப்பாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சீடியா மறுத்தான். அவர்களுக்கும் இன்றைக்கு ஒரு புள்ளிக்குள்ள எல்லாம் இருக்கிறது என்பதை மறுப்பவர்களுக்கு வித்தியாசம் இல்லை. எப்படி அந்த காலத்துல வாழ்ந்த மனிதன் தனக்கு அறிவு இல்லை ஞானம் இல்லை என்பதால் மறுத்தானோ, அந்த மாதிரிதான் இவங்களுக்கு புள்ளிக்குள்ள இருக்கிற விஷயம் தெரியாதனால அந்த அறியாமைனால இவங்க மறுக்கிறாங்க. அதுதான் இப்ப அவங்க அவங்க சொன்னதுக்கு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.